திருச்சியில் நடைபெற்ற விவசாயிகள் நாள் விழாவில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்த பல்வேறு வாழை வகைகளை ஏராளமானோர் கண்டுகளித்தனர். திருச்சியில் உள்ள தேசிய வாழை ஆராய்ச்சி நடுவத்தில் முப்பத்தி ஒன்றாவது நிறுவன நாள் மற்றும் விவசாயிகள் நாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டு வாழையின் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள், உரங்கள், ஏற்றுமதிக்கான வழிமுறைகள் குறித்த கண்காட்சி நடைபெற்றது. மேலும் புவிசார் குறியீடு பெற்ற வாழை ரகங்கள் உதயம், காவேரி கல்கி, காவேரி வாமன், பூவன், உழகன், பூவில்லா சுண்டன் போன்ற பல்வேறு வகையான வாழைத்தார்களும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. இதனை பொதுமக்களும் மாணவர்களும் ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர்.
இங்கே வந்து எண்பதுக்கும் மேற்பட்ட வாழை ரகங்களை காட்சிப்படுத்தியிருக்காங்க. இங்கே நூறு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா அந்த வாழை ரகங்கள் பயிர் பண்ணுறாங்க நேரடியாகவே. அதில் ஏற்படக்கூடிய தொழில்நுட்பங்கள், நுண்ணீர் பாசனம், அப்புறம் நோய் மேலாண்மை, இதெல்லாம் வந்து நேரடியாகவே விவசாயிகளுக்கு சொல்லித்தராங்க. அதனால் எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பயன்.
நாங்கள் வந்து நிறைய பழம் பார்த்துருக்கோம். ரஸ்தாளி, பூவன், செவ்வாழை நிறைய விதமாக பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே ஒரு சில இது நாங்கள் வந்து பார்க்காதது இல்லை. இதை ஹார்ன் பிளான்டைன் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக நாங்கள் நிறையா இது பார்த்துட்டு இங்கே வந்து ஒரு மாதிரி ஜாலியாக புது ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி நல்லா தெரியுது இங்கே பார்க்க.
இதனைத் தொடர்ந்து கருத்தரங்கில் தேசிய தாவர வகைகள் உற்பத்தி மற்றும் விவசாயிகளின் உரிமை ஆணையத்தின் தலைவர் திரிலோசன் மொகபத்ரா, வேளாண் துறை பேராசிரியர்கள், வல்லுநர்கள் பலரும் கலந்து கொண்டு வாழை உற்பத்தி, சந்தைப்படுத்துதல் போன்றவை குறித்து விவசாயிகளுக்கு எடுத்துரைத்தனர்.